அடி சீர்வளரும் மலையனூர் வந்து ஐம்பத்தாறு தேசமெங்கும் நிறைந்தாள். அடி செல்வமும் மைந்தரும் விஜயமும் சேர்ந்தபடியார் கழிக்கே. அடி தர்மதுரை அதி வீரரண வீரபத்ரனமே அம்மா சதுராட இருளப்பணமே. அடி சகல விஜயம் பெற்ற பாவாடராயன் துணைவுடனே அடிய அருமை வளர் பூதக்கணநாதருடன் சூழே அவள் அன்பாய் குழுவிருந்தாள்.
ஆமா ஆமா
பச்சை நிற புடவை கட்டி
வாமா வாமா
ஆத்தாணி பயணப்படும் வேளையில நகையான நகையளங்காரியம்மா மாணி உனக்கு பவுனு நகமின்னதன்னே. அடி பார்வதி நீரி பஞ்சாட்சரத்தி ஆடுகின்றாள் தாண்டவமா
ஏய், எல்லாம் அங்கேயே இருக்கு. அவங்க இடத்துக்கு போங்க.
ஆமா.
மயவனே வாரானே.
ஏன் சுத்திட்டே இருக்கு? லைன்ல அப்படியே நில்லுங்க.
நானடச்சே வேடையம்மா ஆயி மகமாரி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரியம்மா.
அந்த ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரியம்மா மகமாயி மணி மந்திர சோதரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரியம்மா.
ஆயி மகமாரி மந்திர சேகரியே ஆயி மகமாரி மணி மந்திர சேகரியே ஆதியுமையானவளே ஆத்தாளே அங்காளி.
ஆயி மகமாயி மணி மந்திர சோதரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரியம்மா.
மைந்தன் வருந்துவது மாளிகைக்கும் கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது மாளிகைக்கும் கேட்கலையோ, குழந்தை வருந்துவதும் தாயே
ஆமா.
கோவிலுக்கும் கேட்கலையோ தாயே.
ஆயி மகமாயி மணி மந்திர சோதரியே எங்க ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரியம்மா.
ஆயி மகமாரி என்று நடனதிங்காரியாய் வீற்றிருந்தே அடி உமையவளே அங்காளே கடலை என்னும் சுடலையிலே ஆடுகின்ற பைரவியா
ஆமா
ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் தலைவிரித்து ஆடுகின்றாள்.
ஆமா.
அவள் அழகுள்ள வீடு என்னை அனுப்பிவிட்ட வீரசரே நீ பார்வதி என்னை பரப்பி விட்டே வீரசடே.
ஆமா ஆமா ஆமா.
அடி அதி பயங்கரியே மனோன்மணியே நவரத்ன நாயகியே, உனக்கு மாரிட பூணூலும் மடைப்பிலே பஞ்சாங்கம் அந்த மாரளந்த தண்ணியிலே மக்கசனம் காத்திருக்கே என்று அங்காளம்மா.
ஆமா ஆமா. ஆயி மகமாயி மணி மந்திர சோ.
அங்கோ சேலுக்குது சிங்கம் கூதிக்குது, அங்கோ சேலுக்குது சிங்கம் கூதிக்குது, அத்தா விளையாடுறா ஆனந்த கூத்தாடுறா.
ஆமா ஆமா
அங்கோ சேலுக்குது சிங்கம் கூதிக்குது, அத்தா விளையாடுறா ஆனந்த கூத்தாடுறா.
ஆமா ஆமா
சடையான சடவிரச்சி அத்தா விளையாடுறா.
ஆமா
சாம்பவி சடாச்சரி பைரவ நீலியா ஆத்தா விளையாடுறா.
ஆமா
அங்கோ சேலுக்குது சிங்கம் கோதிக்குது, ஆத்தா விளையாடுறா ஆனந்த கூத்தாடுறா.
ஆமா.
நடலையின் எல்லையிலே சுடலையின் எல்லை ஆத்தா விளையாடுறா.
ஆமா.
அம்மா அருள் புரிவாளா பரந்தருவாளா, அருள் புரிவாளா பரந்தருவாளா, அருள் புரிவாளா.
மறந்தருவாளாம் அருள் புரிவாளாம் மறந்தருவாளாம்.
நடலே சூடலையிலே நள்ளிரவு வேளையிலே, நடலே சூடலையிலே நள்ளிரவு வேளையிலே நாயகியாய் வாரவாடா நடலே பஞ்சாச்சரியே.
ஆமா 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 ஆமா.
அருள் புரிவாளா
அருள் தருவாளாம் அருள் புரிவாளாம்.
அருள் புரிவாளா பரந்தருவாளா. வருக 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 வருகவே அல்லவள் வாழெடுத்து வருகவே வருக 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 வருகவே. அம்மா பயங்கரே உமையவளே சாம்பசராசரி வைரவனே ரோமம் கொண்டெழுந்து வருக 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 வருகவே. நடலையிலே சுடலையாடுறா அங்காள தேவி சுடலையிலே நடலையாடுறா.
ஆமா
சுடலையாடுறா அங்காள தேவி சுடலையிலே நடலையாடுறா.
ஆமா.
நடலையிலே நடலையிலே
சரி, எல்லாம் லைனுக்கு போங்க. எல்லாம் அவங்க லைனுக்கு போங்க, லைனுக்கு போங்க.